வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, FJ and then Sandra இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை வருது. எதனால் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையில் அவங்க வந்து இன்னும் வீட்டுக்குள்ளேயே தான் வந்து ஜெயில் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வேலை செய்கிறன்ற பேரில் நிறைய ஓபி அடிச்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம லைவில் பார்த்துட்ருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் வந்து லைக் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. இப்போ திவ்யா வந்து பார்த்திங்கன்னா, நான் டீ சாப்பிட்டு மாத்திரை போட்டு தான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சாப்பிட்ணும், எனக்கு டீ போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பட் கிச்சன் ரூல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு 2 டைம் தான் வந்து டீ, அதுக்கும் மேலே வேணும் அப்படின்னா எமர்ஜென்சினா பிளாக் டீ ஏதோ ஒன்று போட்டு குடிச்சிக்கோங்க அப்படி, அதுதான் வந்து ரூல். அதுதான் வந்து கிச்சன் டீம் வந்து சொன்ன ரூல்ஸ். ஸோ அதை தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ கூட யாருக்கும் டீ போட்டாங்க அப்படின்னா எங்களோட பால் நாங்கள் வந்து கொடுத்தோம், அதை வச்சு தான் டீ போட்டாங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க. யார்? கேப்டன் வந்து சொல்கிறாரு. எஃப்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இனிமேல் வேணும் அப்படின்னா நீங்கள் பிளாக் டீ போட்டு குடிச்சிக்கோங்க, நான் இப்போ பால் எடுத்து தந்தேன் அப்படின்னா அது வந்து பிரச்சனை ஆகிடும் தேவையில்லாமல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் இன்னும் பர்கர் சாப்பிடல, இது சாப்பிடல, அது சாப்பிடல, டீ குடிச்சிட்டு மாத்திரை போட்டு தான் நான் சாப்பிடணும், டாக்டர் கூட வாமிட் வர மாதிரி இருக்குன்றதுனால அது ரெண்டும் சாப்பிடாம இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டால் பரவாயில்ல, இவங்க என்ன சீப்பாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்றத வந்து எஃப்ஜே சொல்கிறாரு. உடனே வந்து சாண்ட்ரா உள்ளே வராங்க. என்னது அப்படியா அப்படின்ற மாதிரி ஓவராக கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டாமினேட் பண்ணுற மாதிரி அவங்க பேசினோடனே எஃப்ஜே கொஞ்சம் ட்ரிகர் ஆகி, யார் நீங்கள் சீப்னஸை பற்றி பேசாதீங்க, நீங்கள் நடந்துக்கிறது அப்பட்டமாக அப்படியே பச்சையாக தெரியுது சீப்பாக நடந்துக்கிறது, சீப் சீப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீப்பாக நடந்துக்கிறீங்களே அப்படின்றத வந்து சொல்லிவிட்டு எஃப்ஜே வந்து வெளியே போயிடுவார். யார் நில்லு பேசு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து எஃப்ஜே வந்து ஸ்டாப் பண்ண பார்ப்பாங்க. பட் எஃப்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே போயிடுவாங்க. வெளியே கனியக்கா வந்து நீ ஏதாவது பேசி வைக்காதீங்க வந்துடு, நான் வந்துட்டேன் வெளியே, இவங்க சீப்பாக பிஹேவ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ரூல் அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணல, அதை ஃபாலோ பண்ணாமல் எனக்கு இது வேணும் அது வேணும்னா இப்படி பண்ணால் நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கம்முன்னு ஆகிட்டார். கொஞ்சம் நேரம் கழிச்சு எஃப்ஜே வெளியே வந்ததுக்கப்புறம். ஸோ அங்கேயே நின்றுந்தார் அப்படின்னா அந்த கான்வர்சேஷன் இன்னும் பில்ட் ஆயிருக்கும், வேறு மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைட் வந்திருக்கும். உடனே பிரச்சனை உள்ளே வந்துடுவார் பெரிய இவர் மாதிரி. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த வீக்கெண்டில் வந்து அது அப்பட்டமாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா விஜய் சேதுபதி சார் வந்து கண்டிப்பாக பிரஜனா இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், திவ்யாவாக இருக்கட்டும், அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து கண்டிப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். லெட்ஸ் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.